ஆயுதம் கொண்டு ஆரியனை வீழ்த்திய அறிவு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கை முழக்கத்தையும், இருளிலே மூழ்கி கிடந்த இந்த சமூகத்திற்கு பகுத்தறிவு என்கின்ற பட்டோலியை வீசி சென்ற தந்தை பெரியாருடைய கொள்கை முழக்கத்தையும், உலகமே மதம் நோக்கி சிந்தித்த போது மானுடம் நோக்கி சிந்திக்க வைத்த மாமேதை மார்க்ஸுடைய கொள்கை முழக்கத்தையும், ஆதிக்கமும் அரசும் அடங்கென்று சொன்னால் அடங்கமறு அத்துமீறு திமிரியெடு திருப்பியடு என்று சொல்லிக் கொடுத்த தானே தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவுடைய கொள்கை முழக்கத்தை நெஞ்சிலே தாங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழை பழங்குடி மக்களை கழுகுகளைப் போல் வேட்டையாடுகின்ற நுண்நிதி நிறுவனங்களுக்கு முடிவு கட்டுகின்ற ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மக்கள் மன்றம் ஆகிய தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்ற இருக்கின்ற தோழர்கள் சாந்தி, தோழர் தஞ்சை தமிழன், தோழர் மகா, தோழர் மேகலா, தோழர் சுந்தரமூர்த்தி, தோழர் சங்கர், தோழர் கமலநாதன், தோழர் சீனிவாசன், தோழர் கார்த்திக், தோழர் ராஜ்குமார், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தோழர் லாரன்ஸ், எங்களுடைய மக்கள் மன்றத்துடைய கேப்டன் அன்பு தோழர் மகேஷ் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, kanchipuram மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழகத்திலேயே ஒரு நூதன முறையில் ஒரு மோசடியை சில கம்பெனிகள் செய்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் சொல்லனா துயரத்திலே துடித்துக் கொண்டு கடைசி 3.5 ஆண்டு காலம் எடப்பாடி ஆட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி சனாதன ஆட்சிக்கு வழிவகுத்து சனாதன ஆட்சியாளர்கள் கொண்டு வந்த அனைத்து சட்டங்களுக்கும் தமிழகத்திலே வழி ஏற்படுத்தி கொடுத்து நீட் உள்ளிட்ட அனைத்து சட்டவிரோத சட்டங்களுக்கும் தமிழ்நாட்டிலே இடம் கொடுத்து எந்த விதமான மக்கள் முன்னேற்றத்தையும் கருத்தில் கொள்ளாமல் 10 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கலைந்து போனது. 10 ஆண்டு காலம் நெருங்குகின்ற அந்த சூழலில் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே நான் எதையெல்லாம் செய்ய போகிறேன் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்னாரோ அதையெல்லாம் ஒன்று இரண்டு நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு செயலை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரொம்ப அடித்தளத்திலே போய் ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாட்டை களைவதற்காக ஒரு பக்கம் பணக்காரனாக இருக்கிறான், இன்னொரு பக்கம் ஏழையாக இருக்கிறான், பஞ்ச பராரியாக இருக்கிறான், தலையிலே எண்ணெய் இல்லாமல் இருக்கிறான். இந்த காட்சியை நாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே இருக்கின்ற வட மாநிலங்களிலே நாம் பார்த்திருப்போம். அங்கே ஒரு விமான நிலையம் இருக்கு என்று சொன்னால் விமான நிலையத்திலே பயணிக்கனுடைய முகமும் தோற்றமும் உடையும் வேறு மாதிரி இருக்கும். பக்கத்திலே இருக்கின்ற ரயில் நிலையத்திலே போய் பார்த்தால் அதற்கும் இதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் படுமோசமாக படு கேவலமாக 10 நாட்கள் கூட உடையை தோத்து போக முடியாத ஒரு மோசமான ஒரு ஏழ்மை சூழல் அந்த மக்களுடைய முகத்திலே நாம் பார்க்க முடியும். இப்படி ஒரு சிஸ்டத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் ஏழையாக இருப்பதற்கு சனாதன தர்மம் தான் காரணம், உங்கள் பிறப்பின் அடிப்படையிலே நீங்கள் சூத்திரராக பிறந்துவிட்ட காரணத்தினால் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் உடையணிய வேண்டும், இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு கடவுள் கொடுத்து கொடுக்கவில்லை என்று வட மாநிலங்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருவேறு வித்தியாசம் இருக்கும். 1967 ஆட்சி பொறுப்புக்கு வந்த திராவிட ஷாக், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சியில் அவர் வந்த பின்பு சனாதனம் என்பது ஒரு மோசடியான செயல், மனிதன் மத்தியிலே ஏற்றத்தாழ்வு என்பது அவருடைய உழைப்பின் அடிப்படையிலே வர வேண்டுமே தவிர சாதியின் அடிப்படையிலே வரக்கூடாது என்று சொல்லி சனாதன தர்மத்தை எதிர்த்து, சனாதன தர்மம் கற்பித்திருக்கிற அந்த அயோக்கியத்தனங்களை எதிர்த்து, சாமியின் பெயரால் கற்பிக்கப்பட்டிருக்கின்ற அதையெல்லாம் கிட்டத்தட்ட 1925 இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி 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 ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலையை மாற்றி ஒரு சார்பு நிலை இல்லாமல் ஒரு மக்களை பார்க்கின்ற பொழுது ஒரு பேலன்ஸ்டாக இருப்பதை நாம் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் பார்க்க முடியும்.
குறிப்பாக தென் மாநிலங்களிலே நாம் பார்க்க முடியும். அப்படி 10 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பிலே இல்லாமல் ஆட்சி பொறுப்புக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படையிலே பெண்களுக்கான பொருளாதார தேவை, பெண்களுடைய வறுமையை ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கான இலவச பேருந்து கொடுக்க வேண்டும், பெண்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும், அதை போலவே 100 நாள் வேலை திட்டத்திற்கு அந்த பைசாவை உயர்த்த வேண்டும், 100 நாளை 180 நாளாக உயர்த்த வேண்டும். இப்படி பல திட்டங்களை குடும்பம் வளர்ச்சி அடைவதற்கு, பெண்கள் வளர்ச்சி அடைவதற்கு, குடும்பத்தின் வறுமையை போக்குவதற்கு உருவாக்கினார்கள். இப்படி ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் மறைமுகமாக வேறு ஒரு திட்டம் தமிழகத்திலே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி? சனாதன சட்டத்தில் தானே நீங்க செய்யணும் என்று சொல்றீங்க, நாங்க பிரைவேட் பைனான்ஸ்களை உருவாக்குகிறோம். குஜராத்திலே கொள்ளையடித்த பணத்தை, ராஜஸ்தானிலே கொள்ளையடித்த பணத்தை, வட மாவட்டங்களிலே சங்கிகள் கொள்ளையடித்த பணத்தை கொண்டு வந்து முகம் தெரியாத நபர்களை வைத்து இங்கே நிதி நிறுவனங்களை உருவாக்குகிறோம் என்ற பெயரிலே இங்கு கடன் கொடுக்கிற ஒரு திட்டம் இருக்கு. இதுக்கு முன்னாடியும் கடன் கொடுத்திருக்கான். யார் கடன் கொடுப்பான்னா, தென் மாவட்டத்துல மதுரை, திருநெல்வேலியில இருக்கிறவன் இங்க வந்து கடன் கொடுத்துட்டு போவான். அப்படி கடன் கொடுக்கின்ற அவர்கள் வாரம் வாரம் வந்து வசூல் பண்ணிட்டு போற சிஸ்டம் ஒன்று இருந்தது. அன்னைக்கு மக்கள் கிட்ட வறுமை இருந்தது, வேலை வாய்ப்பு குறை இருந்தது, மக்கள்கிட்ட பணம் நடமாட்டம் இல்லாமல் இருந்தது, உத்தரவாதமான பணம் இல்லாமல் இருந்தது. இன்று அரசு உத்தரவாதமாக 1000 ரூபாய் கொடுக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தில குறைந்தது ஒரு மாதத்திற்கு இவ்வளவு பணம் வரும் என்கின்ற உத்தரவாதம் எடுக்கிறது. ஏற்கனவே கடன் கொடுக்கும் போது உத்தரவாதம் இல்ல. அன்னைக்கு உன் சொத்து இருக்குதா, நிலம் இருக்குதா, நீ என்ன வேலைக்கு போற, நீ அந்த வேலை எவ்வளவு சம்பளம் வாங்குற, பே பில் கொடு அப்படின்னு சொல்லி உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு கடன் கொடுக்கின்ற பொழுது அவன் கடன் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த உத்தரவாதமாக இருக்கின்ற அந்த அரசு திட்டங்களிலே அவர்கள் பறிமுதல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று ஏழை எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காக உத்தரவாதப்படுத்தப்பட்ட அரசு நல திட்டங்களிலே வருகின்ற பணத்தை வைத்து குறிவைத்து அதை கண்காணித்து மீண்டும் இந்த மக்களை ஏழையாக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே இவர்கள் உனக்கு எந்த ஷூரிட்டி வேண்டாம், உங்கள்கிட்ட சொத்து இருக்க வேண்டாம், நிலம் இருக்க வேண்டாம், நீ அரசு வேலை செய்ய வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், 1 லட்சம் ரூபாய் காசு கொடுக்குறேங்கிறான்.
எப்படி 1 லட்சம் ரூபாய் காசை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆதார் அட்டையை மட்டும் வாங்கிக்கிறான். வெறும் ஆதார் அட்டை. ஆதார் அட்டையை வாங்கி அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவரோட டையப் போட்டுக்கிறான். ஊராட்சி மன்ற தலைவரோட டையப் போட்டுக்கினா 100 நாள் வேலை திட்டத்துல இவனுக்கு எவ்வளவு காசு வருதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான். 100 நாள் வேலை திட்டத்துல அவனுக்கு வர காசை ஊராட்சி மன்ற தலைவர் பர்சன்டேஜ் எடுத்துக்கின்னு அதை அப்படியே பைனான்ஸ் கிட்ட கொடுத்துறான். எப்படி எப்படி ஒரு மோசடி பாருங்க, நாட்டுல எவ்வளவு ஒரு மோசடி நடக்குது பாருங்க. இப்படி ஒரு மோசடியை ரகசியமாக திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இதுக்கு என்ன பண்ண முடியும் அரசு? அரசு ஒரு பக்கம் நலத்திட்டங்களை கொடுத்து மக்களை, சராசரி மக்களை உயர்த்த வேண்டும், பொருளாதார உயர்த்த வேண்டும், அவர்கள் யாரிடத்திலேயும் கொட்டடிமையாக வாழக்கூடாது, அவர்களுக்கு பேருந்து செல்வதற்கு உரிமை வேண்டும், பல மாவட்டங்களில் சென்று வேலை பார்க்க வேண்டும், பெண்கள் பேருந்திலே செலவு செய்து வாங்குகின்ற 5000 ரூபாய் சம்பளத்திலே 2000 ரூபாய் பஸ் போயிடுது, அந்த 2000 ரூபாய் மிச்சம் பண்ணி குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இலவச பஸ் திட்டம். மாதம் 1000 ரூபாய் ஒரு பெண் பிள்ளை சம்பாதித்தால் சம்பாதிக்கும், ஆண் சம்பாதித்தா சம்பாதிக்கும். அதையும் மீறி ஒரு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கிடைச்சா அந்த 1000 ரூபாயில அந்த பெண் சுயமரியாதையோடு வாழ்வான்றதுதான் 1000 ரூபாய் திட்டம். இது இரண்டும் மக்களை முன்னேற்றுவதற்கான திட்டம். ஒரு பக்கம் இந்த திட்டத்தை கொடுக்கிறார்கள், இன்னொரு பக்கம் மறைமுகமாக கொள்ளையடிக்கிறார் என்று சொன்னால் அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய மகன் ஸ்டாலினுக்கா இருக்கிறது? முதலமைச்சருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. முதலமைச்சருடைய பிரதிநிதியாக இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தானே அந்த பொறுப்பு இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே இந்த மக்களுடைய நிறை குறைகளை பேசக்கூடியவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே அவருக்குண்டான எவ்வளவு சுகவீனங்களையும் பார்க்கக்கூடியவர். இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாத அளவுக்கு ஒரு மாவட்ட நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெறும் மேக்கப் போட்டு போய் மீட்டிங்ல உட்காண்டா மட்டும் போதுமா? அன்னாடம் காட்சியாக இருக்கிற மக்களுடைய பிரச்சனையை பற்றி உங்களுக்கு என்ன தெரிகிறது? எங்க பழங்குடி மக்களுக்கு அரசு நிறுவனம் சார்பா வீடு கட்டி தரான். எதுக்காக கட்டி தரான்? அந்த ஏரி ஓரத்திலே, குளங்கள் ஓரத்திலே, பாம்பு கடியிலே செத்துக் கொண்டிருக்கிற இந்த மக்கள், இந்த சமூகத்தை, இந்த நாட்டை, அந்த கிராமங்களை ஒத்த குடியா இருந்துன்னு பாம்பு தேள் எது வந்தாலும் ஓடி போய் வீட்டுல புடிச்சு புடிச்சு அவனை காப்பாத்துற இந்த மக்கள் ஏரிகளையும் குளங்களையும் சீரமைத்து இந்த மக்களுக்கு நல்ல தண்ணீரை தந்து கொண்டிருக்கின்ற மக்கள், விவசாயத்துக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த மக்கள், இவர்கள் இப்படி கிடக்கிறார்களே, இவர்களுக்கு ஏதாவது மாற்று செய்ய வேண்டும். எல்லோரும் மாளிகையிலே குடி இதிலே இருக்கின்ற பொழுது இவர்கள் அந்த குடிசையிலே நடந்து போக முடியாமல் ஊர்ந்து போகின்ற குடிசை வைத்திருக்கிறார்களே, ஒரு மாற்று திட்டம் தர வேண்டும் என்பதற்காக தானே இவர்களுக்கு வீடு கட்டும் திட்டம். அந்த வீடு கட்டும் திட்டம் என்பது எதற்காக? இந்த மக்களை சராசரி மக்களோடு இணைக்க வேண்டும் என்பதற்காக தானே. அதுதான் திராவிட மாடல் ஸ்டாலினுடைய ஆட்சி. அப்படி கொண்டு வந்து இணைச்சு விட்ட பின்னாடி அப்படி இணைக்கிற ஒரு திட்டத்திலே கூட தமிழ்நாட்டிலேயே kanchipuram மாவட்டத்திலே மட்டும்தான் பழங்குடி மக்களுக்கு இலவசமாக அரசே மின்சாரம் போட வேண்டும் என்று சொல்லி வாங்கி கொடுத்த இயக்கம் நம்முடைய இயக்கம் மக்கள் மன்றம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. மீதி எல்லா மாவட்டத்திலையும் வீட்டை அலாட் பண்றுவான், 5000 ரூபாய் மின்சாரத்துக்கு கட்டுன்னு சொல்லுவான். kanchipuram மாவட்டத்தில் யாருன்னா உங்ககிட்ட 5000 கேட்க முடியுமா? 5000 ரூபாய் கேட்டா மகேஷன் ஜெசி அங்க நின்னு 5000 ரூபாய் கொடுக்கறத உனக்கு என்னடா வேலைன்னு கேட்கிறாங்க. மின்சாரத்தை அரசே கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை யாருக்கு வருகிறது? அந்த மக்கள் மீது நல்ல எண்ணம் இருக்கிறதால வீடு கேட்டோம், கலெக்டர் போனோம், நின்னோம், மனு கொடுத்தோம், வீடு கேட்டோம், எங்கேயோ ஒரு கோடியில வீடு கட்டி கொடுத்துட்டாங்க, போய் வாழுன்னு சொல்லியே. அந்த மக்கள் எங்கே வசிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வது நம்முடைய மக்கள் மன்றம் தான். ஏற்கனவே ஏரி ஓரம் குள ஓரம் கிடக்கின்ற அவனை மீண்டும் குளத்துக்கரையிலே வைக்கக்கூடாது, எல்லா மக்கள் மத்தியிலேயும் வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு கிராமத்திலேயும் தாழ்த்தப்பட்ட மக்களோடு சேர்ந்து இணைந்து வாழ வைக்கின்ற இயக்கம் நம் இயக்கம் மக்கள் மன்றம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. வீடு வாங்கி கொடுத்து, மின்சாரம் வாங்கி கொடுத்து உன்னை மேட்டுக்குடியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்கெல்லாம் ஸ்கூல் இருக்கோ அங்கெல்லாம் தேடி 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 உன் வீட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் படிக்கிற வைக்கிற இயக்கம் எது? மக்கள் மன்றம் தான். நேற்று காலையில மகேஷ் எனக்கு போனு, எங்க அக்கா இங்க DO இருக்காங்க, தொடர் நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போறாங்க, எல்லா பிள்ளைங்களும் கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறோம், ஒரே காடா படர்ந்து கிடக்கு, நம்ம பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலு நல்லா சுத்தமா இருக்க வேணாவா? உடனே போனை போட்டு அடிச்சது யாருக்கு? நம்முடைய பழங்குடி மக்கள் படிக்கிற பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடம் கூட நேர்மையாக ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுகிற இயக்கம் நம் இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கம். ஏன்னா எங்களுக்கு இருக்கிற அக்கறையில ஒரு துளி அக்கறையாச்சும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வேணாமா?
ஒரு துளி அக்கறையாச்சும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு வேணாவா? நான் கேட்கிறேன், காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை, மாவட்ட ஆட்சித்தலைவர்களை, இப்படி வட்டிக்கு பணம் கொடுக்கிறானே, அவன் எத்தனை பர்சன்ட் உனக்கு கமிஷன் கொடுக்கிறான்? நான் கேட்கிறேன், வெளிப்படையாக கேட்கிறேன். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இத்தனை இருக்கிற மைக்ரோ பைனான்ஸ், 10 மைக்ரோ பைனான்ஸ் இருக்கு. 10 மைக்ரோ பைனான்ஸ் போய் சுதந்திரமா நான் செய்வதற்கு எத்தனை சதவீதம் உனக்கு கமிஷன் கிடைக்கிறது? கேட்க மாட்டோமா? நீ என்ன பண்ணிருக்கிற? நீ யாருடா? இங்க வா, லைசன்ஸ் இருக்கா உனக்கு? இங்க வா. நீ ஆர்பிஐ நோட்டீஸ் வச்சிருக்கியா? ரிசர்வ் பேங்க் நோட்டீஸ் வச்சிருக்கியா? எத்தனை சதவீதம் நீ வட்டி வாங்குற? எப்படி நீ வாங்குற? யாருக்கு நீ கொடுக்கிற? கேட்கணுமா இல்லையா? அந்த கேட்க வேண்டிய பொறுப்பும் அக்கறையும் யாருக்கு இருக்கிறது? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, கருணாநிதி திமுக ஆட்சி வந்தா ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கிறான், எல்லாம் திமுக ஓட்டு போடுறான், இதை கெடுத்து குட்டிச்சவராக்கிறதே இங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் ஆட்சித்தலைவர் என்பதை நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறேன். அரசு நிதியை புடுங்கி புடுங்கி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து மக்களுக்கு கொடுத்துருந்தது. அந்த மக்கள்கிட்ட இருந்து வரியை சுரண்டி சுரண்டி வாங்கிட்டு இருக்கான். அதை பார்வையிடுக்க வக்கீல் என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம் தோழர்களே? யோசித்து பாருங்கள். அந்த பழங்குடி மக்களுக்கு, ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாத பழங்குடி மக்களுக்கு விவசாய கடனா? இது எங்க போய் அடிச்சுக்கிறது? எவங்கிட்ட போய் சொல்றது? லோன் என்னடா தரேன்னா விவசாய கடன் தரணும். ஏன்னா நாங்க காலங்காலமா ஜென்மம் ஜென்மமா விவசாய கூலியாக இருந்தே தலைமுறை தலைமுறையா தலை மொட்டையாய் போய் கிடக்கிறோம். எனக்கு விவசாய கடன் கொடுத்து நான் எந்த விவசாயத்துல நிலத்துல ஏர் ஓட்ட போறேன்? யாரை ஏமாற்றுவது? இந்திய அளவிலே தமிழ்நாட்டிலே விவசாய கடன் கொடுக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஏமாற்று வேலையா இது? அப்படி ஒருத்தன் சொல்றான்னா அதுக்கு அதிகாரம் அவனுக்கு யார் கொடுத்தா? விவசாய கடனை ஒரு உரிமைப்படாத, ஆர்பிஐ உரிமைப்படாத ஒரு சங்கம் கொடுக்க முடியுமா? ஒரு பேங்க் கொடுக்க முடியுமா? இப்படி அவன் யார் என்று தெரியாது, என்ன பெயரில் லோன் தர்றான் என்று தெரியாது, எவ்வளவு வட்டி வாங்குறான் என்று தெரியாது. ஆனா ஒரு மாசம் ஆச்சுன்னா ஏற்கனவே நம்ம ஆளு பொது வழியில் நடக்கிறதுக்கு அவ்வளவு அச்சப்படுவான். பொது வழியில நடக்கிறதுக்கே இவனுக்கு ஒரு அச்சம். மக்கள் மன்றம்னு ஒரு இயக்கம் இந்த 20 வருஷம் வந்த பின்னாடி தான் இந்த சாலைகளிலே சிவப்பாக மாற்றுகின்ற ஒரு காட்சி நடக்கிறது. 20 வருஷத்துக்கு முன்னாடி பழங்குடி மக்கள் பொது வீதியில வந்து என்னைக்காச்சும் உட்கார்ந்துருக்கானா? பொது வீதியில வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாரா? பொது வீதியில ஆயிரக்கணக்கில் நடந்து வந்து கம்யூனிசம் வெல்லும் என்று முழக்கம் எழுப்பியிருக்கிறார்களா? அந்த முழக்கத்தை எழுப்ப வைத்த இயக்கம் நம்முடைய இயக்கம் மக்கள் மன்றம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது.
அப்படிப்பட்ட மக்களுக்கு லோனை கொடுக்கிறது. 10 நாள் கழிச்சு 4-5 பேரா பேண்ட் சட்டை போட்டு 2 பொம்பளை புள்ளைய கூட்டுக்கின்னு அவன் வீட்டுக்கு போறது, அவனை வாடி வெளியிலன்னு கூப்பிடுறது, போடி வெளியன்னு கூப்பிடுறது, வக்கில்லாத நாய் ஏன் லோன் வாங்கணும்னு கேட்கறது. ஏன்டா வக்கில்லாத தெரிஞ்சா நீ என்ன மசூதிடா லோன் கொடுக்குற நான் கேட்க மாட்டேன் திருப்பி உன்ன. வக்கில்லாத ஏன் லோன் வாங்கினான்னு கேட்டானே, வக்கில்லாத மசுரான் ஏன்டா கொடுத்த மசுரு நான் உன்னை கேட்க மாட்டேனா? அந்த வக்கில்லாதவனுக்கு லோன் கொடுத்தானே அந்த மசுராண்டிய இந்த மசுராண்டி ஏன் பார்க்கலன்னு நான் எஸ்பி பார்த்து கேட்க மாட்டேனா? கேப்பனா இல்லையா? கேட்போம் இல்ல. இப்படிதான் கேட்டாதான் எங்களுக்கு உரைக்குது. மகேஷ் அவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். இது சம்பந்தமான நீண்ட நெடிய மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரே நாள் எத்தன் கௌத்தன் கிடையாது. நேத்தா மனு கொடுத்தோம், இன்னைக்கு ஆர்ப்பாட்டம், நாளைக்கு ரோடு கிடையாது. நீண்ட நெடு நாட்களாக இந்த மக்கள் சம்பந்தமான மனுக்களை கொடுத்திருக்கிறோம். முந்த நேத்து காரி துப்பிச்சு காஞ்சிபுரம். ஆந்திரால இருந்து ஒரு குழந்தைய 5,000 ரூபாயோ 50,000 ரூபாய்க்கோ அங்கிருந்து அடிமையா வாங்கிட்டு வந்து வாத்து மேய்க்க விட்டு அந்த பிள்ளைக்கு உடல்நிலை சரியாம போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி கொண்டு வந்து, ஏண்டா நானே 5,000 ரூபாய்க்கு உன்னை கொத்தடிமையா வச்சிருக்கிறேன், உனக்கு நான் வைத்தியம் பார்க்கணுமான்னு சொல்லி அந்த பிள்ளைய தலையில அடிச்சு கொன்னு புதைச்சிருக்கான். இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் நாளைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வெளில போயிட்டே நீ. நான் கேட்கிறேன், இந்த சம்பவம் மாவட்டத்தில் நடந்திருக்கு. கொத்தடிமை முறையே தப்பு, அது நடக்குது. அப்ப அது யார் பொறுப்பு? மாவட்ட ஆட்சியர் தானே பொறுப்பு. கொத்தடிமையில ஒரு கொலை நடக்குது, இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? இது வரைக்கும் எத்தனை நெல் ஆலையில போய் யார் கொத்தடிமையா இருக்கான்னு பார்த்திருக்க? எத்தனை செங்கல் சூளையில போய் யார் கொத்தடிமையா இருக்கான்னு பார்த்திருக்க? பார்த்திருக்கியா? என்னைக்கு நடந்தது சொல்லு. அந்த கொலை நடந்து 3 நாள் ஆச்சு. 3 நாளைக்கு எவ்வளவு பேர் நீ பிடிச்சிருக்க, எவ்வளவு பேரை கைது பண்ணிருக்க தெரியுமா? EOW ஒரு செக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி பிராடு பசங்க மொத்த பேருக்கும் கலெக்ஷன் பண்ணி கொடுக்கிற டிபார்ட்மெண்ட் பேரு EOW. உலகமே பார்த்து சிரிச்ச ஒரு ஊழல் காஞ்சிபுரத்தில் நடந்தது. 10 ரூபாய் கொடுத்தா 10,000 ரூபாய் கொடுக்கறான்னு ஒரு தங்கம் வேட்டைன்னா அந்த வேட்டைன்னா ஆரம்பிச்சான். அதுல கைது செய்யப்பட்டவர்களுக்கு இன்று வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? தெரிஞ்ச தெரியாமல எத்தனை பேர் சூசைட் பண்ணி செத்தான் தெரியுமா? அந்த விஷயத்துல மேட்டுத்தெருல எவ்வளவு பேர் சூசைட் பண்ணி செத்தான்? பணத்தாசையினால செத்தான். ஆனா அவன் மனித உயிர் தானே. அந்த பணத்தாசையை தூண்டின அந்த நபர்கள் மீது இதுவரை மாவட்ட காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் தான். ஏன்டா அவன் 10 பேரை சீட்டிங் பண்ணா 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ வாங்க மாட்டியா? இங்கே இருக்கின்ற EOWக்கு மட்டும் கோடிக்கணக்கிலே பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது.
அதை வெளியிட்டோம்னா நீங்க அவமானப்பட்டு போயிடுவீங்க. அது பரவாயில்ல, பணக்காரன் ஆசையில போனா செத்தான், உயிர் தான் மதிக்கிறோம். ஆனால் ஏழை எளிய பழங்குடி மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதலை இந்த அரசும் மாவட்ட காவல்துறையும் கண்காணிப்பு நடத்தவில்லை என்று சொன்னால், அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒவ்வொரு கம்பெனிக்கும் அவருடைய ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை வாங்கணும், RBI பர்மிஷனை வாங்கணும், எதற்காக நீ லோன் கொடுத்தன்றதை வாங்கணும். அப்படி லோன் கொடுத்திருந்தா அடுத்த நாள் யாருக்கிட்டையாச்சும் வீட்டுக்கு போய் மிரட்டினா குண்டர் சட்டத்திலே கைது செய்யப்படுவாய் என்கின்ற தீர்மானத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொடுக்கின்றவரை இந்த போராட்டம் போயாது. அப்படி கொடுக்காத பட்சத்தில் இந்த போராட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியும் இதில் இணைந்து இந்த போராட்டத்திலே தலையிடும் என்பதை மாவட்ட காவல்துறைக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நிலையில் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கின்ற மக்கள் மன்றத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, தொடர்ந்து இந்த மக்களை மீட்டுகின்ற போராட்டத்திலே நாம் நம்மை இணைத்துக் கொள்வோம், அனைவரும் சேர்ந்து களமாடுவோம், உங்களோடு என்றும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் இருக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.